இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக திரையுலகோட நிலைமை, அவல நிலையை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. அதை காப்பாற்ற ஒரே ஒரு ஆபத் பாந்தவன் தான் இருக்காரு. அது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம தளபதி தான். நம்ம தளபதி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் திரையுலகமே இப்போதைக்கு செயல்பட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக போயிட்டுருக்கு தமிழ் திரை திரையுலகோட நிலைமை. ஏன்னா லாக்டவுனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, தேட்ரு ஓப்பன் பண்ணாலும் ஆளுங்க யாருமே வர மாட்றானுங்க. இப்போ இது வரைக்கும் லாக்டவுனுக்கு அப்புறம் பத்தொம்போது படம் ரிலீஸ் ஆகிருக்கு. எதுவுமே ஒரு ஐம்பது லட்சத்தை கூட கலெக்ஷன் பண்ணல. ஏன்னா ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ஏன்னா சந்தானத்தோட விஸ்கோ ஆச்சு, இரண்டாம் குத்துன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் எதுவுமே வேஸ்ட்டு. ஏன்னா ஐம்பது பர்சன்டேஜ் தான் தேட்ரு ஓப்பன்னாலும் அதில் இருபது பர்சன்டேஜ் கூட தேட்ரு ஃபுல்லாக மாட்டேது. ஏன்னா தமிழ்நாட்டோட வருமானம்னு பார்த்தீங்கன்னா தேட்டரில் பெரிய லெவலில் இருக்கும். ஏன்னா ஆயிரத்தி எண்பத்தி நாலு தேட்டர் திரையரங்கு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஹீரோவோட படம் வந்துச்சு வெளில வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நாளோட வருமானமுமே எப்படியா இருந்தாலும் ஒரு நானூறு கோடி ரூபா வரைக்கும் வருன்றாங்க, டேர்ன் ஓவர் ஆகுன்றாங்க. அது எப்படியும் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இன்றைக்கி வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் கூட சீட்டு ஃபுல்லாக ஆகலைன்னா அப்புறம் தேட்டர் உரிமையாளர்லாம் என்ன பண்ணுவாங்க? அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி சம்பளம் கொடுப்பாங்க? முதல்ல கரண்ட் பில்லு கட்ட முடியுமான்னு பாருங்கள். இந்த மாதிரி சுச்சுவேஷனை காப்பாற்ற வந்து அவங்க அவங்க வந்து வேண்டிக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது தி நானூறு திரையரங்கு வரைக்கும் இது வரைக்கும் மூடுறாங்க. ஆனால் அவங்க எல்லாமே ரொம்ப கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. ஏன்னா திரையரங்கு மட்டும் இன்னும் மீளவே இல்லை. அவங்க வந்து காப்பாற்றுறது யாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம தளபதி விஜயை மட்டும்தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவரால் மட்டும்தான் அவங்கள காப்பாற்ற முடியும். மாஸ்டர் படம் வந்தால் தான் மக்கள் வர்றாங்க. ஏன்னா மக்கள் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ஹீரோ யாருன்னா அது நம்ம தளபதி தான். அதை சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா தளபதி எப்போவுமே வசூல் மன்னன். தளபதி அடிச்சுக்கிறதுக்கு இப்போதைக்கு சினி ஃபீல்டில் யாரும் கிடையாது. யாரும் பக்கத்தில் கூட வர முடியாது. அஜித் படமோ ரஜினி படமோ கதை இருந்தால் தான் ஓடும். ஆனால் விஜய் படத்தை பார்த்தாலே ஓடும். ஏன்னா அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா தளபதியோட வசீகரமான முகம் அப்படி, அவர் நடிப்பு அப்படி. அவர் வந்து தன்னோட நண்பர்கள் நண்பர்கள்லாம் வேறு யாருங்க, நம்ம தாங்க. ஃபேனை வந்து அவர் நடத்துகிற விதமும் சரி, அந்தளவுக்கு ரொம்ப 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 ஸ்வீட்டாக இருக்கும். அவரை பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அவர் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். நம்ம வீட்டில் ஒரு அண்ணனா, ஒரு மாமாவா, ஒரு ஒரு இது நம்ம நம்ம வீட்டில் ஒரு பிள்ளையா அவரை வந்து பார்க்காத ஆளே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு விஜய் அண்ணாங்கிறது எல்லா பெண்களோட மனசுலேயும் அப்படியே அப்படியே பதிஞ்சிருக்கு. விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணா. அதே மாதிரி நம்ம பசங்க மனசுலேயும் தளபதி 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 எல்லாம் வெறி கொண்டு இருக்காங்க. அதனால் தளபதி வந்தால் மட்டும்தான் தமிழ் சினிமாவை காப்பாற்ற முடியும். தளபதி சினிமா தயவு செய்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகக்கூடாது. திரையரங்கில் தான் ரிலீஸ் ஆகும். ஏன்னா திரையரங்கில் ரிலீஸ் ஆனால் தான் கண்டிப்பாக திரையரங்க உரிமையாளர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. நம்மளும் சந்தோஷமாக படம் பார்க்கணும். இது என்னங்க செல்லில் போய் படம் பார்த்தா அது நல்லாவாக இருக்கும்? செல்லில் தனியாக உட்காந்து பார்க்குற படமாங்க தளபதி படமா? தளபதி படம்லாம் தேட்டரில் போய் தேட்டரில் போய் அப்படியே விசில் அடிச்சு அப்படியே ஜாலியாக செம்மையாக என்ஜாய் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கண்டிப்பாக தளபதி படத்தை போய் தேட்டரில் தான் பார்க்கணும். அதனால் தளபதி படம் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் இந்த திரையரங்க உரிமையாளருக்கெல்லாம் உண்மையிலே ஒரு விடிவு காலம். இல்லாட்டினா ரொம்ப நிலமை மோசமாயிடுங்க. மற்ற படத்தை போய் பார்த்தாலும் நம்மளை பார்க்க போ நம்ம பார்க்க போனாலும் நம்மளை கொன்றுவானுங்க. ஏன்னா நம்ம அந்த படம் நமக்கு பிடிக்காது. ஏன்னா நம்ம பிடிச்ச ஹீரோவை நம்ம போய் பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இந்த கொரோனா காலத்தில் யாருமே ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க. ஆனால் தளபதிக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ தளபதி படம் வந்தால் மட்டும்தான் இவங்களுக்கெல்லாம் விடிவு காலம். ஏன்னா தளபதி படம் வந்து ஆனால் இவங்க சொல் இவங்க தேட்டருக்காரங்களே நிறையா பிரச்சனை இருக்குங்க. ஏன்னா தளபதி படத்தை வந்தப்போ வசூலை கம்மியாக தான் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் நூறு சதவீதம் வ வசூல் வந்துச்சுன்னா அதை வந்து நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் கூட சொல்ல மாட்டாங்களாம். ஏன்னா சொன்னோம்னா இப்போயே தல தளபதி பயங்கரமாக சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு, இதையும் சொன்னோம்னா இன்னும் ஏகப்பட்டது வாங்குவார் அப்படின்ற ஒரு பயத்தினால தான் இது வந்து என்கிட்ட தேட்டர் உரிமையாளர் ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு தான் சொல்கிறேன். உடனே இவர் வந்து என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பொய் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. சீரியஸாக இதுதான் உண்மை. தளபதிக்கு வந்து மாசு வேறு லெவலில் இருக்குங்க. தளபதி இல்லைன்னா தமிழ் சினிமாவே கிடையாதுங்க. அதுதான் உண்மை. அது இது வந்து நான் வந்து தளபதியை வந்து புகழ்கிற த தளபதிக்கு சொம்படிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா தளபதி ரசிகர் கூட கிடையாது. அவரோட வசூலோட நிலவரத்தை வந்து நேற்று சாந்தி தேட்டரில் போயிட்டு இருக்கும்போது அங்கே இருக்க என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசினாங்க. அங்கே வேலை பார்க்குறாப்புல, அவர் சொன்னதை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ தளபதி படம் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் இவங்களுக்கு ஒரு விடிவு காலம். உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு வேணால் அதை வேணாலும் உங்களுக்கு ஷூட் பண்ணி வேணாலும் காமிக்கிறேன். என் ஃப்ரெண்டை பேச சொல்லி அதை தேட்டருக்கு பக்கத்துலேயே வச்சு நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா போய் பாருங்கள். தளபதியோட மாசு வேறு லெவலுங்க. தளபதி வந்து நீங்கள் சாதாரணமாக நம்ம சாதாரணமாக கிடையாது. இங்கே திரையுலகத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு கடவுள் மாதிரி. அவர் படம் வந்தால் மட்டும்தான் தமிழ் சினிமா முன்னேறும். Thank you. பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதான் இதான் புதுசாக இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் த மிஸ்டேக் இருக்கும், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. போக போக கற்றுக்கிறேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ்ப்பா. Thank you.